லொக்கேஷன் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இருக்குது, பிரிட்ஜிங் அதான் ஓல்டு பிரிட்ஜின்னு போட்டுறேன் டவுன்.
போலாமாண்ணே?
ஆ ஆ சொல்லுப்பா.
ஆனா இந்த வேளாண் மசோதா
அதுக்கு எத்தனை பேரா?
இடைக்கால தடை விதிச்சிருக்குண்ணே.
அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஏன்னா அந்த தீர்ப்பு குறித்து விமர்சனங்கள் எதுவும் கூடாது. அந்த தீர்ப்பு குறித்து முடிவு செய்யப்பட வேண்டியது மத்திய அரசு. அதே மத்திய அரசு அது குறித்து தீர்ப்பின் அடிப்படையில் வந்து அது என்ன நடவடிக்கை என்பது குறித்து மத்திய அரசு தான் வந்து முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமாகும். எனவே அவர்களுடைய தீர்ப்பு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதிலே வந்து வேளாண் பெருமக்கள் நிறைகுறைகளை வந்து தெரிவிக்கலாம் என்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதை இந்த கருத்தையெல்லாம் வந்து மத்திய அரசு அவர்களது கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கின்றார்களா இல்லையா என்பது குறித்து மத்திய அரசு தான் வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டும்.
சார், அதிமுக இந்த சட்டங்களை வரவேற்றது, அந்த அடிப்படையில இந்த தடை, இடைக்கால தடையை எப்படி?
இல்லை, இப்போ நம்முடைய அதான் நான் ஆல்ரெடி ப்ரெஸ் பிரீஃப் பண்ணும்போது சொன்ன மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்தவரை தெளிவாகவே இந்த வேளாண் சட்டம் குறித்து ஏறக்குறைய அரை மணி நேரம் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த வேளாண் சட்டங்களால் நம்முடைய tamilnadu டில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நான் கருத்துனா ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து வெவ்வேறு வகையான ப்ரொக்யூர்மெண்ட் இருக்கும். tamilnaduல ஒரு டைப் ஆஃப் கொள்முதல் மெத்தட் இருக்கும், அதே போன்று பஞ்சாப்ல ஒரு மெத்தட் இருக்கும், ஹரியானாவில் ஒரு மெத்தட் இருக்கும், அதே போன்று மற்ற மாநிலங்களிலும் இதை மாதிரி வெவ்வேறு வகையான கொள்முதல் விற்பனை, அதே போன்று வேளாண் அந்த நடைமுறைகள் இருக்கும். ஸோ நம்முடைய tamilnadu பொறுத்தவரை ஒரு எந்த பிரச்சனையும் வந்து இந்த மத்திய வேளாண் சட்டத்தால் ஏற்படாது என்கின்ற வகையில் தான் நாம் வந்து ஆதரவு கொடுத்து நம்முடைய மாநில முதலமைச்சர் வந்து அவர்கள் எந்த பாதிப்பு இல்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். இன்னும் அந்த நிலைதான்.
சார், கொரோனா தடுப்பூசி வந்து முதலமைச்சருக்கு செலுத்திய பின்புதான் பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தணும்னு சொல்லிட்டு சீமான் வந்து சொல்லியிருக்காரு. பிரதமர், முதல்வர் இவங்க ரெண்டு பேருக்கும் செலுத்திய பின்புதான் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அந்த கொரோனா தடுப்பூசி கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஒரு ஒரு டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகிட்டு ஒரு மனித குலமே வந்து ஒரு ஆவலோடு எதிர்நோக்கி உள்ள ஒரு விஷயம் வந்து கொரோனா தடுப்பூசி வருமா வராதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒரு மனித சமுதாயம் வந்து எல்லாவற்றையும் எதிர்கொண்டு அதன் அடிப்படையில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஸ்மால் பாக்ஸ், அது வந்து ஆக்சுவலாக பெரிய அம்மன் சொல்லுவாங்க அதை. அதுக்கு வந்து வேக்சின் ஒரு காலத்தில் கிடையாது. ஆனால் வேக்சின் கண்டுபிடிச்சி அந்த பெரிய அம்மை என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்மால் பாக்ஸ், நிறைய பேர்னா ஸ்மால் பாக்ஸ்னால் சின்ன அம்மைன்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லை, ஸ்மால் பாக்ஸ் என்று சொன்னால் பெரியம்மை, மீசில்ஸ் என்று சொன்னால் தட்டம்மை. அதே போன்று அந்த அயோடின் லேக்கிங், அயோடின் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு மம்ஸ் வீங்கிட்டோம். இதை ஆமாம், இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து, அதே போன்று போலியோ, இதெல்லாம் ஒரு ஒழிக்க முடியாத ஒரு விஷயங்களாக இருந்தது. ஆனால் மனித சமுதாயம் என்னாச்சு? ஸோ ஒரு necessity is the mother of invention என்ற அடிப்படையில் ஒரு காலத்தின் சூழ்நிலை தேவை என்ற அடிப்படையில் வேக்சின் கண்டுபிடிச்சி அதை எராடிகேட் பண்ணோம். இது மனித சமுதாய மனித குலத்திற்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நாம் வந்து கருத முடியும். ஸோ அந்த வகையில் தான் வந்து ஒரு கோவேக்சின், கோவிஷீல்டு இதெல்லாம் இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கண்டுபிடிச்சிருந்தா இதை வந்து அரசு ஒரு முயற்சி இந்திய நம்முடைய இந்திய நாட்டில் உலக அளவில் இதற்குண்டான ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆராய்ச்சியினுடைய முடிவு வந்து இதை மாதிரி வந்து சொல்லும்போது, ஸோ அது மக்கள் பொறுத்தவரை நம்புகிற ஒரு விஷயங்களா இருக்கும்போது வேண்டுமென்றே வந்து திசை திருப்புகின்ற செயலா இதை போல வந்து ஒரு நடிகர் திரு சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் வந்து இது ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. இது ஸ்டேட்மெண்ட் ஒரு மெச்சூர் ஸ்டேட்மெண்ட் ஆகுது. ஒரு சிறு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குன்னா முதல்ல அவருக்கு போடு, முதல்ல இவருக்கு போடு, அப்பதான் நான் போட்டுக்கிறேன், என்ன இதெல்லாம்? அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு கருத்தாகத்தான் நிச்சயமாக மக்கள் வந்து வெளி நகையாடுவார்கள். மொத்தத்தில் வந்து லட்சக்கணக்கான இது வேக்சின் வந்திருக்க சூழ்நிலையில் இந்த டோஸ் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கு வந்து புரோட்டோகால் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணணும், ஒத்திகை எல்லாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து அகில இந்திய ரீதியிலையும் tamilnadu அளவுலையும் இன்னைக்கு வந்து எல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. அதை வந்து மனம் வந்து பாராட்டணும். ஸோ அரசை பொறுத்தவரை இப்படி முயற்சி எடுத்திருக்கு, இந்திய நாடு எடுத்திருக்கு, நம்முடைய tamilnadu எடுத்திருக்கு, ஸோ அதுக்கு பாராட்டணும், மக்கள் ஒத்துழைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து சொல்லியிருந்தா அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஒரு குதர்க்கமாக வந்து இதுலேயும் வந்து ஒரு கிண்டல் என்ற அடிப்படையில் தான் இதை வந்து நிச்சயமாக வந்து எடுத்துக்க முடியும். தயவுசெய்து இது போன்ற அளவுக்கு வந்து ஒரு உயிர் காக்கின்ற மருந்து விஷயங்கள்ல ஒரு கிண்டலோ கேலியோ செய்வது என்பது நிச்சயமாக மக்கள் ம மத்தியிலிருந்து தனிமைப்படுத்தப்படுவர்களாகத்தான் நான் வந்து அந்த நிலை வந்து அவர்களுக்கு ஏற்படும்.
பாஜகவோட தேசிய
One by one by one.
பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர் சி டி ரவி வந்து ஏற்கனவே நீங்கள் கூறிய முதல்வர் வேட்பாளர் குறித்து அவரு முன்மொழிஞ்சிருக்காரு. இவ்வளவு நாள் வந்து அவங்க இழுபறியில இருந்தாங்க. ஆனா நேற்று வந்து அவர் வந்து அதை தீர்மானமா சொல்லியிருக்காரு. அதிமுகவே பிரதான கட்சி எங்களுடைய கூட்டணியில, அதனால அவர்கள் அவங்க தான் அறிவிப்பாங்க. நீங்களும் ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் வந்து நாங்களே தெளிவாக சொன்னோமே, we are the major party. அது மேஜர் பார்ட்டின்றது அவரே அவர் கமிட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஏடிஎம்கேன்றது வந்து ஒரு பெரிய பார்ட்டி, இது நாங்கெல்லாம் சின்ன பார்ட்டி. ஸோ பெரிய பார்ட்டிக்கு தான் சின்ன பார்ட்டிங்க இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாரு? ஸோ பெரிய பார்ட்டி வந்து தலைமையில் தான் கூட்டணி. ஸோ நாங்கள் ஆல்ரெடி சொன்னோமா இல்லையா? ஸோ எல்லாம் காலப்போக்கில் நான் சொன்னேன் இல்லையா, எல்லாம் வந்து அது ஏற்றுக்கொள்கின்ற நிலை வரும்னு சொன்னேன். ஸோ அதே போல் இப்போ வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி தான் வந்து எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அமையும். ஸோ நாங்கள் வந்து எடுத்த முடிவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் வேட்பாளர் தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே அந்த அடிப்படையில் வந்து அது கூட்டணி கட்சிகள் வந்து நிச்சயமாக வந்து அது ஒன் பை ஒன்னா வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கொள்கைகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஸோ தேர்தலுக்கு டைம் இருக்க சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில தான் எல்லாம் இருப்பாங்க. எல்லோருடைய ஒருமித்த கருத்து என்பது மாண்பு முதலமைச்சர் வேட்பாளர் தான் முதலமைச்சர்.
பாமக தலைவர் பாமக தலைவர் ராமதாஸ் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினாதான் அதிமுகவோட கூட்டணி வைப்போம்னு சொல்லியிருக்காரு.
கூட்டணி பேச்சுக்கு இடம் இல்லை.
நேற்று அமைச்சர்கள் வந்து சந்தித்து பேசினாங்க.
இடம்.
தொடர் தொ- தொகுதி பங்கீடு தொடர்பா பேசப்பட்டதா சொல்லப்படுது. அதே போன்று இடஒதுக்கீடு தொடர்பாகவும் பேசப்படும். பொங்கலுக்கு பிறகாக மீண்டும் பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னும் ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. கூ- அந்த தொ- இடஒதுக்கீடு வழங்கினால் மட்டுமே கூட்டணி அப்படிங்கிற கருத்து வச்சு.
இல்லை, இப்போ பிஎம்கே அதாவது பாமக பொறுத்தவரையில் வந்து எங்கள் கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணின்றது வேற, கொள்கைன்றது வேற. அவர்களுடைய கொள்கை வந்து ஒரு இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்து நம்முடைய அன்பு சிறந்த வன்னிய சகோதரர்களுக்கு வேண்டும் என்பது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து அரசுக்கு குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் இடத்துல வந்து மனு கொடுத்துருக்காங்க கோட்டையில் வந்து. ஸோ நாங்கள் எல்லாருமே இருந்த உயர்மட்ட குழு, மூத்த அமைச்சர்கள், அதே போன்று மாண்பு முதலமைச்சர், துணை அமைச்சர் எல்லாம் இருந்து மனு வாங்கணும். ஸோ நம்ம வந்து அவருக்கு வந்து ஜாதி வாரி ஒரு கணக்கு எடுத்து ஸோ அதன் அடிப்படையில் அதன் பிறகுதான் வந்து நம்ம வந்து ஒரு யார் யாருக்கு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வந்து பர்சன்டேஜ் ஒதுக்குறதுன்றது ஸோ அந்த அரசாணையின்படி ஸோ அவங்க கணக்கெடுத்து அரசு கொடுத்த பின்பு தான் வந்து அது முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம். ஸோ இது வந்து ஒரு தெளிவாகவே வந்து வந்து நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இடையில வந்து அவங்களுடைய ஒரு கொள்கையை வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கொள்கையை வந்து அவங்க சொல்கிறது தப்பு இல்லை. ஸோ எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் வந்து எல்லோருக்குமே வந்து ஒரு உரிய பிரதிநிதித்துவம், அது வந்து சாப்பாடு இருக்குன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து பிரித்து கொடுக்கணும் சாப்பாடை. ஸோ அது ஒரு குழந்தைக்கு குறைவாகவும் ஒரு குழந்தைக்கு கூடுதலாகவும் ஒரு குழந்தைக்கு கொஞ்சமாகவும் அப்படி கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு எதை செஞ்சாலும் ஒரு முறையாக செய்யணுன்ற அடிப்படையில் தான் அதை முறை முறை என்ற அடிப்படையில் நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு இப்போ வந்து நடத்த அரசு பொறுத்தவரை உத்தரவிட்டிருக்கு. ஸோ அது வந்த பிறகு தான் ஒரு முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
பாஜக கூட்டணியில் நிதிஷ்குமாருக்கு ஏற்பட்ட நிலை தான் நாளைக்கு அதிமுக ஏற்படும் மூத்த இது tamilnadu Congress committee தலைவர் அழகிரி அழகிரி சொல்லியிருக்கார் சார்.
யாருங்க? யாரு?
இந்த நிதிஷ்குமாருக்கு நடந்த நிலை தான் நாளைக்கு தமிழகத்தில் அதிமுகவுக்கு பாஜக கூட்டணி.
இல்லை, பீகார் நிலைமை வேறு, எங்க நிலைமை வேறு. இது வந்து பயங்கர ஸ்ட்ராங் பார்ட்டிங்க. ஏடிஎம்கேன்றது ஸ்ட்ராங் பார்ட்டி. இது இது என்ன இப்போ ஸ்ட்ராங் பார்ட்டின்றது நாங்கள் சொல்லி தான் இருக்கிறோம், உலகத்துக்கும் தெரியும், tamilnadu மக்களும் தெரியும். இப்போ நேற்று அவர் சிடி ரவியை சொல்லியிருப்பார் இல்லையா, அவரு மேஜர் பார்ட்டி இவங்க தான் சொன்னேன். அப்போ ஸ்ட்ரா அப்போ ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி வந்து ஏடிஎம்கே தான் சொல்லுங்க.
ஆனா தேசிய தலைமை தான் சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க
அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி தலைமையில் தான் கூட்டணி. குழப்பினே இருக்காது நீங்கள். அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி ஏடிஎம்கே தலைமையில் தான் கூட்டணி. அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டியிலேருந்து வேட்பாளராக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய ஸ்டாண்ட் இது. ஸோ இதை ஒட்டி தான் பிஜேபியும் கருத்து சொல்லியிருக்கு, மற்றவர்களும் ஒரே நேரத்தில் கருத்து சொல்லுவாங்க.
சார், தமிழகம் வெற்றி நடை போட்டிருந்தா நாங்க அரசியலுக்கே வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை, அது வந்து அழு சரிவை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு அதிமுகவினருக்கு வந்து பயம் ஏற்படுத்தியிருக்கா. ஏன்னா கோவையில வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி கொடிகளை வந்து போலீசாரே அகற்று அகற்றினாங்க. இதற்கு அந்த அங்க ஆளும் கட்சிக்காரங்க தான் காரணம் அப்படின்னுமே கமலஹாசன் தெரிவிச்சிருக்காரு. வெற்றி நடை போட்டிருந்தா நாங்க அரசியலுக்கு வந்திருக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்து.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி, அதே போன்று ஒரு சட்ட ஒழுங்கு. ஒரு மனுஷன் ரெண்டு தானே பார்ப்பான். அந்த ரெண்டுமே வந்து இந்தியாவிலே எந்த மாநிலம் சிறந்ததுன்னு சொன்னால் tamilnadu தான் சிறந்தது. ஏன்னா இங்கே அடிப்படை கட்டமைப்பு வசதி, அதே போன்று சட்ட ஒழுங்கு சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு மக்கள் நிம்மதியாக அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் அடிப்படை கட்டமைப்பு வசதிக்கு நிறைய நிதி ஒதுக்கி பல்வேறு வசதி செஞ்சோம். தொழில் முதலீடுகள், அதுபோன்ற எல்லா விருதுகளும் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தொழில் சிறந்த முதன்மை மாநில விருது, நல்ல ஆளுமை விருது, சட்ட ஒழுங்கு பராமரிக்கிறதுக்கு விருது, அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷனுக்கு விருது விருது இப்படி ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துல ஒரு ஒரு விருது கூட வாங்கினதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ விருது வாங்குறது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விருதுகள் அதிகம் வாங்குற மாநிலம் எப்படி வந்து ஒரு நாட்டு நடப்பு துறை பேசுறாரு? இவர் வந்து பேப்பர் படிக்கிறாரா, இல்லை வந்து டிவியில் நியூஸ் ஏதாவது வந்து டெய்லி அன்றாட செய்திகள் கேட்குறாரா? எதுவும் கேட்கறதில்ல. ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பிக் பாஸ்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஆமாம், அடுத்தது தேர்ட் பார்ட்டி எப்படி எடுக்கலாம், ஆ அதில் எவ்வளோ வந்து வசூலாகும் அப்படின்ற ஒரு கணக்கு தான் அவர் போட்டுட்டு அதை நோக்கி தான் அவர் நடைபோட்டு போயிருக்கார் ஒழிய எங்களுடைய வெற்றி நடையை பற்றி வந்து அவர் வந்து விமர்சனம் செய்வதற்கு எந்த வித முகாந்திரமும் இல்லை. அடுத்த கேள்விப்பா போதுமா?
சார், ஒரு புறம் வந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டு.
பாஜகவோட தலைவர் பாஜகவோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவில் வந்து சிஎம் கேண்டிடேட் ஸ்டாலினா இல்ல கனிமொழியா இல்ல இவர் உதயநிதியா என்பது குறித்து, ஏன்னா உதயநிதியோட பேர் வந்து அவங்களுடைய மீட்டிங்ல எல்லாருமே வந்து முன்மொழியப்பட்டு வருது, வருங்கால முதல்வர் உதயநிதி stalin அப்படின்னு நிறைய இடத்துல பேசப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க
இல்லை, இப்போ ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திமுக பொறுத்தவரை வந்து இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஏடிஎம்கே பொறுத்தவரை அண்ணன் தம்பிக்குள்ள சில அந்த இஷ்யூ வந்தது, செட்டில் ஆகி போச்சு. எல்லாமே வந்து ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம் நாங்கள். ஸோ அதுதான் வந்து அப்படியே போயிட்டு இருக்கோம் ஃபியூச்சருக்கும். ஆனால் டிஎம்கே பொறுத்தவரை எத்தனை தலைகள் சொல்லுங்க? ஆ எத்தனை தலைகள்? இப்போ அந்த தலைகள்லாம் சைலண்டாக இருக்குது. அந்த தலைகள்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சதுன்னா திமுக தலையெல்லாம் உருண்டுரும். அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வெடிக்கும். ஒரு பக்கம் கலாநிதி தயாநிதி தயாநிதி மாறன் பிரதர்ஸ், கேடி பிரதர்ஸ், ஒரு பக்கம் வந்து உதயநிதி stalin, ஒரு பக்கம் stalin இவரு திருமதி கனிமொழி stalin, ஒரு பக்கம் அவங்க கூட இருந்து இப்போ இல்லாமல் இருக்கிற யாரு மதுரைக்காரு அழகிரி. ஸோ அவரு ஆ ஆ ஆமாம். அதனால வந்து இப்படி இப்படி பல்வேறு வகையான அளவுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கி ஒரு பூதாகரமாக வெடிக்கின்ற ஒரு நிலை வந்து நீர் புத்த நெருப்பா திமுக இருக்கு. அது இன்னைக்கு நாளைக்கு எப்போ வேணாலும் வெடிக்கலாம். அது சரிதாங்களா? அப்படி வெடிக்கும் போது நிச்சயமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க சொன்னீங்களா அந்த கேள்விக்கு, அது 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 வந்து அந்த வாய்ப்பே இல்லை. யாரும் முதலமைச்சராக வர முடியாது. அது வந்து போஸ்டர் அடிச்சு தான் அவங்க எல்லாம் ஒட்டின்னு இருக்கணும். அவங்க வருங்கால முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர்.
சார், பள்ளி திறப்புக்கு வந்து கல்வியாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மாணவர்கள் ஒரு புறம் வந்து அவங்களுக்கு fifty percentage of the portions தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இருக்கிற டைம்ல ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல வந்து திருப்பி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணி எங்களால எக்ஸாம் எழுத முடியாது, பாஸ் பண்றதே கஷ்டமா இருக்குங்கிற கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, இப்போ நம்முடைய ஸ்டேட்டை பொறுத்தவரையில் எதுவுமே அவசரமாக ஒரு முடிவெடுக்கிற விஷயங்கள் கிடையாது. எல்லாமே எதுவுமே ஒரு தீர யோசித்து அதன் அடிப்படையில் வந்து எல்லாரும் கலந்து ஆலோசித்து கலந்தாய்வு செய்து அதன் அடிப்படையில் தான் எந்த முடிவும் அறிவிக்கப்படுது. குறிப்பாக கோவிட் பொறுத்தவரையில் வந்து ஒரு வைரஸினுடைய தாக்கம் அப்படியே ஏறி இப்போ இறங்கி இருக்கு. இப்போ இது வந்து ஒரு எப்படி போகுன்றது நம்முடைய tamilnaduல் இருக்கின்ற நம்ம வந்து ஒரு ஸ்டடி பண்ணாமல் எந்த முடிவும் எடுக்கிறது கிடையாது. எல்லாம் வந்து அடுத்த சில மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த வந்து எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு முடிவும் நம்ம வந்து எடுக்கிறோம். நம்ம யாரும் வந்து கலந்து ஆலோசனை முடியாது. நம்மளுடைய ஸ்டேட்ல ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ அவங்களுடைய அட்வைஸு, பேரண்ட்ஸ், டீச்சர்ஸு எல்லாரையும் கலந்து ஆலோசித்து ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டு டுவெல் இருக்குது. ஸோ ஒன் டு டுவெல் இருக்கும்போது ஒன் டு டுவெல் திறக்கலையா, tenth standard, eleventh standard, twelfth standard அது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வகுப்பில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து அந்த இருக்கைக்கெல்லாம் வந்து போட்டு இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர்ல ஐம்பது பேர் இல்லையா, ஐம்பது பேர் மீதி ஐம்பது பேர் வேறு கிளாஸில் உட்கார வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சமூக இடைவெளியோடு இருக்கணும். எல்லாத்தையும் அந்த மெடிக்கல் ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணுற அடிப்படையில் ஒரு தீவிர யோசனை பண்ணி எடுத்த முடிவு தான் இது. அதனால் யாருமே அவசரப்பட்டு எடுத்த முடிவு இல்லை. அதனால் வந்து இது அரசு எடுத்த முடிவு வந்து பொதுவாக பொதுமக்கள் மத்தியில் சரி அவருடைய கருத்துக்கு அடி அடிப்படையில் தான் எடுத்து எடுக்கப்பட்டது.
சார், ப- பள்ளிகள் திறப்பதற்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் வரவேற்பு தெரிவித்தாலும் மாணவர்கள் மத்தியில அந்த பாடத்திட்டம் என்பதுதான் வந்து பெரிய ஸ்ட்ரகிளா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா பொது தேர்வு நடத்தப்படும் சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அறிவிச்சிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இரண்டு மாதங்கள்ல பொது தேர்வுக்கு தயாராக முடியாது அப்படின்றதுதான் வந்து மாணவர்களோட கருத்து.